வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். வெள்ளிக்கிழமை சமையல் பார்த்திங்கன்னா கோஸ் பொரியல், இந்த பக்கம் கழனி புளிச்சாறு சேர்த்த ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு எண்ணெயில் வதக்கிட்டுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோஸ் பொரியல், கோஸு பாசிப்பருப்பு, தேங்காய் சேர்க்காத கோஸ் பொரியல். கோஸு பாசிப்பருப்பு குக்கரில் வேக வச்சு ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்து வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் சேர்க்க தேவையில்லை, வேணும்னா நம்ம விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். இது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளாக கிராமிய முறைப்படி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன். கழனி புளிச்சாறு, அதாவது அரிசி கழுவுனா தண்ணி, முதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியில் பண்ணுறது தான் இந்த குழம்பு. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பூண்டு நறுக்கியிருக்கேன், தட்டியும் வச்சுருக்கேன். அதனால் சீக்கிரம் வதங்கிடும். அதோடு சேர்த்து இது வந்து நான் ஒத்த பூண்டுங்க, நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதோட ஒரு பத்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட முழுசாக மூணு பச்சை மிளகாய். இது பார்த்திங்கன்னா நல்ல வத்த குழம்பு பொடிங்க, நம்மளே வீட்டில் அரைக்கலாம். நான் ஏற்கனவே வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் வந்து வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, வத்த மிளகா, வெந்தயம், சீரகம், மிளகு, கடுகு, கொஞ்சம் துவரம்பருப்பு, அவ்வளோதாங்க சேர்த்து அரைச்சது தான். கருவேப்பிலை சேர்த்து அரைச்சது தான். நல்லாயிருக்கும் அந்த வத்த குழம்பு பொடி. நீங்கள் வந்து போட்டு இது பண்ணும்போது நம்ம அப்பப்போ அரைச்சி வச்சுக்க தேவையில்லை, வதக்கி அரைக்க தேவையில்லை. அது அப்படி வதக்கி அரைச்சாலும் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா இதில் வத்தக்குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அது வந்து ஒரு ஸ்பூன். ரொம்ப நேரம் இது வதங்க வேண்டாம். இப்போ நான் இதில் வந்து புளித்தண்ணியோட கழனி புளிச்சாறு சேர்த்து அரைச்சிருக்கேன். கழனி புளிச்சாறு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிச்சோன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க எண்ணெய் கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு கொதித்து வரட்டும், பார்க்கலாம். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அரைச்சி விட்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய்களை சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு கொதி விடலாம். எல்லாம் அதோட எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கணும். அந்த அளவு நம்ம கொதி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் கழனி புளிச்சாறு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் கழனி புளிச்சாரெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.